jayam ravi ரவிக்கும் நல்ல காதல் இருந்திருக்கு, கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த இறுக்கம் இல்லை. அந்த இறுக்கம் இல்லாதனால அங்கே வந்து உட்காந்துட்டாங்க. மாமியார் வந்து உட்காந்துட்டாங்க. இவர் வந்து divorce நோட்டீஸ் ரெண்டு அனுப்புகிறாரு. அந்த அம்மா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா, ரெஸ்பாண்ட் பண்ணாலும் என்ன அர்த்தம்? divorce கொடுக்கல, கொடுக்க விருப்பம் இல்லை, நான் சேர்ந்து வாழ போகிறேன்றது தான் அதனுடைய பொருள். மாமியாருடைய வந்து அவங்களுடைய டைரக்ஷன் தான் இவரை வந்து மேலும் காயப்படுத்துறதா தகவல் இருக்குது. பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா jayam ravi வந்து இவங்களும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது, ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது, நிறைய அவமானங்களை அவர் சந்திச்சிருக்காரு. அவங்களும் ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கிறதுனால அவரோட படங்கள் தயாரிப்பு விஷயத்தில் அவங்க தலையிட்டிருக்கிறாங்க. இவங்க ஒட்டுமொத்த கால்ஷீட் விஷயத்தில் தலையிட்டிருக்கிறாங்க. ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கிறாங்க மாமியார்ன்றது தான். ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை தாண்டி அவன் சுயமரியாதை நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு மேலே இதுக்கு மேலே அவனால பொறுக்க முடியாது. இதுக்கு மேலே வாழ்வா சாவான நிலைமை கொண்டுட்டான். இதுதான் உண்மை. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகையை கல்யாணம் பண்ணிட்டு அவன் வீட்டில் நாயை கழுவின்னு இருக்கானுங்க. பல கணவன்கள் தெரியுமா உங்களுக்கு? காரை கழுவிட்டு இருக்கான், வீட்டு வாட்ச்மேன் வேலை செய்கிறான், வெளியில் சொல்லிக்கலாம், வெளியில் போகும்போது கோட் சூட்டோட போயிடுறான். ஆனால் வீட்டில் செய்கிறது அத்தனையும். இப்போ நான் கேட்குறேன், இத்தனை படத்தில் வந்து ஹீரோயின் நடிச்சார்ல, ஹீரோயின் கூட நடிச்சார்ல, எத்தனை கதாநாயகர்கள் நடிச்சார், ஏன் அப்போல்லாம் சந்தேகம் வரல? ஏன் இப்போ இந்த சிங்கர் மேலே சந்தேகம் வருது உங்களுக்கு? குஷ்பு உட்பட சொல்ற குஷ்பு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி விட்டு பிரியறவன் நல்ல மனுஷனாக இருக்க முடியாது. முதல்ல நல்ல மனுஷன், நல்ல கணவன், நல்ல மனைவி சொல்லிட்டு குஷ்பு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா?
நடிகர் நடிகைகளின் விவாகரத்து அப்படின்ற விஷயம் வந்து அதிகரிச்சுட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் jayam ravi ஆர்த்தி விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு தொடர்கதையாகவே போயிட்டுருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா jayam ravi அவர்கள் ஆர்த்தி அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு சார்?
இல்லை, இது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையில் வந்துமா அவங்க வந்து ஒரு மியூச்சுவலாக பிரியறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து சம்மதத்தோடு நடக்குது. இந்த எனக்கும் இந்த விவாகரத்தில் உடன்பாடு, இனிமேல் உன்னோட சேர்ந்து நான் வாழ மாட்டேன், நானும் வாழல நீ வாழ, ரெண்டு பேருமே வாழும்போது பொருட்களை பகிர்ந்து பிரிச்சுக்கிற பிரச்சனை இருக்காது. உன்னுடைய பொருளை நீ எடுத்துகிட்டு போ, என்னுடைய பொருளை நான் எடுத்துகிட்டு போகிறேன், அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பொருட்கள் தான் பேசப்படுது. ஆனால் பிள்ளைகளை பற்றி யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. அது அந்த மாதிரி சொல்கிறாங்க, பிள்ளைகள் என் கூட இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே ஒரு வழக்கமாக ஒரு சண்டை நடக்கும் கீதா. என்னென்னா அந்த விவாகரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு தரப்புல என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பிள்ளைங்க யார் கூட இருக்கிறதுல பெரிய சண்டை நடக்கும். அது நடிகர் நடிகைகள் இரு அந்த சண்டை நடக்கிறதில்ல. பெரும்பாலும் சாதாரண குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து விவாகரத்து பெறும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அவங்கக்கிட்ட என்னென்னு கேட்டால் பிள்ளைகளை வந்து யார்கிட்ட இருக்கிறதுல பெரிய சண்டை நடக்கும். எனக்கு வேணும் பிள்ளை, எனக்கு வேணும் பிள்ளைன்னு சொல்லி சண்டை போட்டுப்பாங்க. என் பிள்ளைய எனக்கு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுங்க, என் என் பிள்ளை என்கிட்ட தான் இருக்கணும், ரெண்டு பிள்ளைங்கன்னா என்கிட்ட ஒரு பிள்ளைய கொடுக்கணும், இப்படிலாம் கடந்த காலத்தில் சண்டை நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நான் கேட்டேன்னா வந்து பிள்ளைகள் வந்து அம்மா கிட்ட தான் இருக்கணுன்ற மாதிரியான சில ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்தது.
வேணும்னா வந்து அப்பா வந்து பார்த்துட்டு போகலாம், வாரத்துக்கு ஒரு மாதிரி பார்த்துட்டு போகலாம் அப்படியான சில ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்ததுனால அந்த சர்ச்சை இப்போ இல்லை. ஆனால் இவங்க ஆர்த்தியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிள்ளைகள் என் கூட இருப்பாங்க, நான் பிள்ளைகளை வளர்ப்பேன்னு சொல்லி நல்ல தாயாக தான் அவங்க பதிவு போட்டிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சினிமா நடிகர்கள் நடிகைகள் இந்த டைவர்ஸில் இப்படியான ஒரு செய்தி நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, நான் பார்க்கவே இல்லை. நான் இந்த பிள்ளைகளுக்காக வாழ்வேன்னு சொன்னாங்க இவங்க. இதுக்கு முன்னாடி பிரகாஷ் ராஜோட மனைவி இருக்காங்க, லலி லலிதா குமாரி. பிரகாஷ் ராஜ் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு போனபோது அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து நான் அவர் மேலே வச்சுருந்த அந்த அன்பு வந்து நிஜமானது, நான் என் பிள்ளைகளுக்காக நான் வேற ஒரு திருமணம் பண்ணிக்க மாட்டேன், வேற ஒரு திருமணம் பண்ணிக்க மாட்டேன், என் பிள்ளைகளுக்காக நான் வாழ்வேன்னு சொன்னாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குன்னா, ஸோ கிட்டத்தட்ட இவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் என் பிள்ளைகளுக்காக நான் வாழ்வேன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், divorce ஆகுது, நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, நோட்டீஸ்க்கு அவங்க எதுவும் ரிப்ளை எதுவும் கொடுக்கல போல இருக்கு, வரைக்கும் பதில் எதுவும் தரல போல. இவங்ககிட்ட பேசுகிறோன்ற முயற்சி எடுக்கிறாரு. யார்? ஆர்த்தி. இவர்கிட்ட jayam ravi கிட்ட பேசி பேசலான்ற ஒரு முடிவில் இருக்கா போல. ஆனால் இவர் என்னென்னா அடுத்தடுத்து இவர் வந்து என்ன சொன்னால், ஒரு நோட்டீஸ்க்கு ரெண்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, அவங்ககிட்ட வந்து ரிப்ளை எதுவும் இல்லை இல்லாத சொன்னால, எனக்கு வந்து அங்கே இருக்கிற பொருட்களை வந்து மீட்டு கொடுங்கன்னு சொன்னார். இவருடைய உடைமைகள் அங்கே இருக்குது. அப்போ இவங்க தனிச்சையாக இவர் வந்து சில மூமெண்ட் எடுத்துருக்கலாம், யார் மூலமாவது என்னுடைய உடைமைகள்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அது என்ன வேணா இருக்கலாம், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், என்ன காஸ்டியூமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொருட்களாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ இவருக்கு அடையாளமான பொருட்களை வந்து அங்கேருந்து எடுக்கணுன்றது இவருடைய முடிவாக இருக்குது. அப்போது திரைமறை இப்போ இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு, இந்த திங்ஸ் எல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி கூட இவர் கேட்டு அனுப்பியிருக்கலாம், என்னுடைய உடைமைகள் வேணும்னு சொல்லி கூட கேட்டிருக்கலாம். அது வந்து அவங்க மறுத்துருக்கலாமோ என்னவோ தெரியல, அது சரியாக தெரியாத போது நம்ம பேச முடியாது. ஆனால் ஒரு நேர்மையான நடவடிக்கை தான். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து என்னுடைய எனக்கு தேவையான எனக்கு எனக்கு உரிமையான பொருட்களை வந்து என்கிட்ட திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு.
ஸ்ட்ரைட்டாக அவங்க மனைவி கிட்டேயே கேட்டிருக்கலாமே, எதுக்காக போலீஸ் போய் போலீஸ் ஸ்டேஷன் போய்?
அங்கே வந்துமா இந்த விஷயம் வந்து மோஸ்ட்டு டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இந்த விஷயம் வந்து மோஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லா வழக்கமான நடிகர் நடிகருடைய அந்த இது இருக்கு இல்லையா, விவாகரத்து, அதெல்லாம் ஒரு டைப்பாக போயிடும், உங்களுக்கு தெரியும். ரெண்டு தரப்புலையுமே வந்து divorce பண்ணுவாங்க, ரெண்டு தரப்புலையும் ஒத்துக்குவாங்க. ஏன் அந்த ஒருனா இந்த செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது இல்லையா. இப்போ நான் வந்து divorce பண்ணிக்கிறேன், சார் ரைட் நீங்கள் divorce பண்ணிட்டு போங்க, எங்க எனக்கு ஃப்யூச்சருக்கு என்ன முடிவு பண்ணுங்க அப்படின்னு அடுத்த கட்டம் செட்டில்மெண்ட் போயிடுவாங்க. இல்லை ஒரு நடிகை வந்து விவாகரத்து கேட்குறாங்க நடிகர்கிட்டன்னு சொன்னால், அந்த நடிகர் வந்து எனக்கு இதை கூட அதை கூட சொல்லி பேரம் பேசி அப்படியும் கூட ஒரு என்ன சொன்னால் விடுவிச்சிட்ருக்குறாங்க அவங்கள. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இவங்க டிஃபர் ஆகிறாங்க ரெண்டு பேரும். என்னென்னா இவர் வந்து divorce நோட்டீஸ் ரெண்டு அனுப்புகிறாரு, அந்த அம்மா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா, ரெஸ்பாண்ட் பண்ணாலும் என்ன அர்த்தம், divorce கொடுக்கல, கொடுக்க விருப்பம் இல்லை, நான் சேர்ந்து வாழ போகிறேன்றது தான் அவனுடைய பொருள், சரிங்களா. ரெண்டாவது அவங்களுடைய அறிக்கையிலும் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து நீண்ட காலம் அவர்கிட்ட ட்ரை பண்ணேன், அவர்கிட்ட பேசுறதுக்கு, அவர் என்கிட்ட பேசலை அப்படின்னு சொன்னால், அவர் ஏன் பேசலைன்ற அந்த கேள்வி வருது இல்லை. கேள்வி அப்படின்னா ஏன் வந்து பேசலான்னு கேட்டால் அந்தளவுக்கு அவர் மனசு வந்து காயப்பட்டிருக்கலாம் கடந்த காலத்தில்.
பாதிக்கப்பட்டு
ஸோ இப்போது ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனசு உடஞ்சிட்ட பிறகு கண்ணாடி மாதிரி தானே மனசு. அது மனசு உடஞ்சிட்ட பிறகு அந்த என்ன தான் நீங்கள் கண்ணாடியை நீங்கள் ஒட்டு போட்டு ஒட்டினீங்கனாலும் அந்த விரிசல் தெரியதான் செய்யும். வேற்றுமை என்னென்னா, மற்ற விவாகரத்துக்கு இருக்குன்னா, இதில் ரெண்டு பேருமே நல்லவங்களாக இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு ஒரு ஒரு கட்டத்தில் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவர் முயற்சி பண்ணும்போது இவங்க விலகி இருக்கிறாங்க. இவங்க விலகி இருக்காங்கன்னா அந்த அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து விலகி இருக்கிறாங்க. விவாகரத்து பண்ணணுன்ற நோக்கம் கிடையாது, விலகி இருக்காங்க. இப்போ இவங்க வந்து என்ன கேட்டால், இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்த உடனே இவங்க வந்து அவரோட வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இப்படி தான் அங்கே வந்து ஒரு நடந்துட்டு
இல்லை சார், அதுக்கப்புறம் கூட ஆர்த்தி அவர்கள் ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு மாமியாரோட பிரச்சனை, கருத்து வேறுபாடு, என்னால் அங்கே போய் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஷயங்களும் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்கல்ல.
இப்போ புரியுதுங்களாமாங்க? இப்போ பிரச்சனை என்ன? பிரச்சனை வந்து ஆர்த்தியும் ஆர்த்தியை சார்ந்தவங்க கிட்ட பிரச்சனை, jayam ravi jayam ravi சார்ந்தவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை. ரெண்டு குடும்பத்தாருடைய பிரச்சனை தான், ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்குள்ள நல்ல உறவு முறை இருந்திருக்கு, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க தனிமையாக வாழ தொடங்கியிருக்கலாம். இதில் வந்து மூன்றாம் நபர்கள், அது வந்து ஜெயம் ரவியோட மாமியார், இந்த சைடில் இவங்க தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட அப்பா அம்மா, இந்த குடும்பங்களுடைய பிரச்சனை தாங்க. அங்கே குடும்ப ஈகோ பிரச்சனை தான் இந்த கணவன் மனைவி வந்து பிரிவுக்கு காரணன்றது தான் தெரிய வருதே தவிர மீதி ரெண்டு பேருமே தப்பான நபர்கள் கிடையாது. ரெண்டு பேருமே நல்ல நபர்கள் தான், சரியான நபர்கள் தான். வீட்டோட மாப்பிள்ளைனா என்னென்னா, வீட்டோட மாப்பிள்ளை தான், வீட்டோட மாப்பிள்ளை தான்.
இல்லை, அவர் வீட்டோட மாப்பிள்ளையா தானே
அதுதான் அங்கே சிக்கல். எனக்கு நான் முதல்ல ஆரம்பத்தில் இது தெரியாதுங்க. ஆரம்பத்தில் என்னென்னு கேட்டால், இது உன் வீடு என் வீடுன்றதெல்லாம் வந்து ஒரு பழமையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது இப்போது. ஆனால் யதார்த்த நிலை என்ன? ஒரு மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கணவனை சார்ந்து வாழணுன்றது ஒரு இது இருக்குது. இப்போ அதை உடைக்கிறாங்க சில பேர். நான் ஏன் உன்னை சார்ந்து வாழணும், நீ ஏன் நீ என்னோட சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னா சில பேர் பேசுகிறாங்கல்ல. ஆனால் என்றைக்குமே ஒரு ட்ரெடிஷ்னலான விஷயத்தை வந்து நம்ம மாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. நீங்கள் வேணால் அந்த வீட்டில் வாழாமல் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது, உங்கள் ம மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குன்னா, நீங்கள் வந்து மாமனார் எனக்கு வேண்டாம், மாமியார் எனக்கு வேண்டாம்னு கூட நீங்கள் சொல்லிடலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு பாதுகாப்பு தான். அந்த மாமனார் மாமியார் சேர்ந்து வாழறது கூட ஒரு கௌரவம் தான். ஆனால் உங்களால் ஏற்றுக்க முடியல, நீங்கள் அவங்கள வந்து வேணான்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா, அப்போ கணவன் அழைச்சிட்டு நீங்கள் தனியாக இருக்கணும். ஆனால் உங்கள் வீட்டில் சார்ந்தவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த ஆர்த்தி வந்து அவங்களுடைய அம்மா அவங்கள சார்ந்து இருக்கும்போதுன்னா, இப்போ கா ஆர்த்தி மட்டுமே இவரை டைரக்ஷன் பண்ணாமல் ஒரு கணவனை வந்து மனைவி இயக்கிறதுல தவறே கிடையாது. ஒரு அட்வைசராக இருக்கிறதுல தவறே கிடையாது. கணவனுக்கு தான் எல்லாமே தெரியணும்லாம் கிடையாது. மனைவியும் வந்து அட்வைஸ் பண்ணலாம், ஒரு அட்வைசராக இருக்க முடியும். மனைவிக்கு வந்து கணவன் அட்வைசராக இருக்க முடியும். ஆனால் இங்கே வந்து மாமியாருடைய வந்து அவங்களுடைய டைரக்ஷன் தான் இவரை வந்து மேலும் காயப்படுத்தா தகவல் இருக்குது. ஜெயம் ரவியோட மாமியார் அவங்களும் ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கிறதுனால அவரோட படங்கள் தயாரிப்பு விஷயத்தில் அவங்க தலையிட்டிருக்கிறாங்க. இவங்க ஒட்டுமொத்த கால்ஷீட் விஷயத்தில் தலையிட்டிருக்கிறாங்க. ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கிறாங்க மாமியார்ன்றது தான் சினிமா வட்டாரத்தில் பேசக்கூடிய தகவல். jayam ravi இன்னும் வெடித்து வெளியே வரல, நிறைய அவமானங்களை அவர் சந்திச்சிருக்காரு.
இப்போ இந்த பிரச்சனை
ஏன்னா பொருளாதார அடிப்படையில் கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த ஆர்த்தியோட அவங்க அந்த குடும்பத்துக்கு. ஸோ jayam ravi அவங்க வந்து ஒரு பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா jayam ravi வந்து இவங்க டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது, ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகையை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் நாயை கழுவின்னு இருக்காங்க. பல கணவன்கள் தெரியுமா உங்களுக்கு? காரை கழுவிட்டு இருக்கான், வீட்டு வாட்ச்மேன் வேலை செய்கிறான், வெளியில் சொல்லிக்கலாம், வெளியில் போகும்போது கோட் சூட்டோட போயிடுறான். ஆனால் வீட்டில் செய்கிறது அத்தனையும் அந்த நடிகை வீட்டில் கணவன்ற பேரில் தோட்ட வேலை, கார் கழுவுற, நாய் கழுவுற வேலை, எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறான். இதுதான் ஃபேக்ட், நான் சொல்கிறது தான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை தாண்டி அவன் சுயமரியாதை நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு மேலே இதுக்கு மேலே அவனால் பொறுக்க முடியாது. இதுக்கு மேலே வாழ்வா சாவான் நிலைமை கொண்டுட்டான். இதுதான் உண்மை. உங்ககிட்ட பணம் இருக்குன்ற திமிர் இருக்குது, ஆர்த்திக்கு இருக்கோ இல்லையோ அவங்க மாமியாருக்கு இருக்குன்னு பரவலாக சினிமா வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஒரு பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை கல்யாணம் பண்ணிட்டு எல்லா வேலையும் செய்கிறவன் எப்படி இருக்கான்? உங்ககிட்ட ஆயிரம் கோடி இருந்தாலும் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறான் பாருங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் எடுத்துங்க, ஆதாயத்துக்காக உங்ககிட்ட வாழணும்னா அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம் பத்து வருஷமாக அவர்லேயே பாஞ்சு வருஷம், ஒரு லிமிட் இருக்குமா, ஒரு வரம்பு இருக்குது. அதை தாண்டி அவனால் இதுக்கு மேலே பயணிக்க முடியாதுன்னு வருது. இதுக்கு மேலே என்ன நடக்கும்? ஒரு நான்காம் தர கணவன் மனைவி அடிச்சுக்க முடியுமா?
இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு கூட அவர் ரெண்டல் காரில் வந்திருக்கிற மாதிரி தகவலெல்லாம் வந்தது.
அதுதான் ஒட்டுமொத்தமாக அவர் வந்து என்ன தெரியுமாம்மா, இங்கே இங்கே நடிகருக்கும் அது சிக்கல் இருக்குது, நடிகருக்கும் அது சிக்கல் இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து கணவன் மனைவி சதவீதம் இது என்னுடைய பொருள் உன்னுடைய பொருள் அப்படின்ற ஒரு என்ன சொன்னோம் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஒன்றா இருந்துருவாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த வீட்டில் இருந்து அவருடைய பண சம்பாத்தியம் கூட முழுசாக கூட அங்கே வந்து போட்டுருவாங்க. தனியாக தனக்கானது கிடையாது, எல்லாமே இங்கே தான் நம்ம நம்மளோட சேர்ந்து வாழ்கிற மனைவி தானேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கூட போட்டுருவாங்க. நம்ம நடிகைகளே கடந்த காலத்தில் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பலரும் பல நடிகைகள் வந்து அவங்களுடைய வருவாய் அத்தனையுமே வந்து நிர்வாகம் பண்ணது அத்தனையுமே அப்பா அம்மா தான். அந்த அப்பா அம்மாவே துரோகம் பண்ணி நடு ரோட்டில் விட்ட நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. சில்க் சுமிதா வாழ்க்கையே அதுக்கு உதாரணம். அவங்களுடைய ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் அவருடைய கால் ஷீட் வந்து எல்லாத்தையுமே பார்த்தது, பேங்க் எல்லாத்தையுமே பார்த்தது வேற ஒரு தாடிக்காரர்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் அவர் பேசுவாங்க, சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தாடிக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் அவங்க மாமா, அவருக்கு உறவு முறை அப்படின்னு அதை சொன்னாங்க. ஒரு ஒட்டுமொத்தம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஃபுல் கால் ஷீட் எல்லாமே நிர்வாகம் பண்ணது அவர் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு தான் இறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவர் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இவர் வந்து காரில் வந்து வாடகை காரில் தான் வந்தார் சொன்னால், ஒரு வேளை இன்றைக்கி அவர் வந்து அவருடைய உடைமைகள் எல்லாமே அங்கே இருந்திருக்கலாம், கார் கூட இருக்கலாம், அவருடைய கார் கூட அவங்க வீட்டில் இருக்கலாம், எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். கார் சாவி இல்லாமல் கார் எடுத்துட முடியும். ஸோ அப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே அவர் போகல, போனால் ஏதாவது சில சச்சரவாகி பிரச்சனையாகி தேவையற்று அது சட்டப்பூர்வமாக நடக்கிறாரு, அது தெரியுது. மனசு ஒரு பக்கம் இருக்குது, வார்த்தைகள் தான் இங்கே. மனசு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ எளிதில்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை வந்து எளிதில் வந்து jayam ravi பிரிஞ்சிட முடியாது, எடுத்துட முடியாது, பிரித்து தூக்கி போட்டுற முடியாது, சரிங்களா? ஆனால் இங்கே வார்த்தைகள் நிற்குது. நீ ஒரு வார்த்தை சொல்கிற, நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதனால் எனக்கு இந்த பொருளை நான் எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் அவர் என்ன கேட்டால் வந்து போலீஸோட உதவியை நாடலாம்.
jayam ravi அவர்களுக்கும் பாடகி கெனிஷா அவர்களுக்கும் ஒரு லைக் அவங்களுக்குள்ள தொடர்பு இருக்கிற மாதிரி நிறையா விஷயம் பேசும் பொருளாச்சு.
jayam ravi அவர்கள் என்னை பார்க்க வந்ததே வந்து மனைவி ஆர்த்தி அவர்களும் அவர்களது தாயும் கொடுத்த ப்ரெஷரால தான் அவர் ரொம்ப.
அதுதான்மா இப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் புறக்கணிக்கப்படுறாரு. பல வகையில் வந்து தொழில் ரீதியாகவும் வந்து அடுத்தடுத்து ஃபெயிலியரை சந்திக்கிறாங்க. அந்த ஃபெயிலியருக்கு காரணமும் கேட்டினா அவங்க மாமியாருடைய தவறான அட்வைஸு, தவறான அட்வைஸ் பண்ணுறதுல அவங்க வந்து முழுக்கமே இவரை வந்து ஹேண்டில் பண்ணுற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஃபுல்லாகவே கால் ஷீட்லேருந்து ப்ரொடக்ஷன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய படத்தை தான் நீ நடிக்கணுன்ற மாதிரி அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற தயாரிப்பு நிறுவனங்கள் இவரை இவரை ரீச் பண்ணாத அளவுக்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆர்த்தியும் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல கணவன் வந்து முழுக்க முழுக்க மனைவி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஆகும்போது இதில் ஏற்படுற மன உளைச்சல் சம்மந்தமாக அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போனார். ஒரு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோட அந்த கருத்து வேற்றுமையில் மனைவி வந்து மனைவியை வந்து கணவன் கொல்றது, இப்படியான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெரியும், படித்தவர்களே பண்ணியிருக்காங்க. படித்த ப வந்து நல்ல பண்பட்ட மனிதர்களே கூட வந்து கேட்டால் மன உளைச்சலுக்கு ஆளாகி மனைவி தன்னை மதிக்கலை, இல்லை வந்து தன்னை புறந்தள்ளுறா, ஏற்றுக்கலை அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டு கொலை செய்த நபர்கள்லாம் இருக்கிறாங்க. மனைவி தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா கூட அந்த தற்கொலை கூட பார்த்தீங்கன்னா அது வந்து கொலையாக இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பல வழக்குகள் இருக்குது. அப்போ ஒரு ப்ரெஷர் மேலே போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அவருக்கு தேவை வந்து தனிமை தேவைப்படுது, அதுக்கான மருத்துவம் தேவைப்படுது. ஸோ அந்த விஷயத்தில் அவர் ரொம்ப கரெக்ட் பர்சனாக இருந்திருக்காரு. எங்கேயாவது வந்து அடிதடி நடந்திருக்கு, jayam ravi வந்து ஆர்த்தி அடித்து துன்புறுத்திருக்காருன்னு ஏதாவது ஒரு வழக்கு கடந்த காலத்தில் ஏதாவது பதிவு பண்ணப்பட்டிருக்கா? இல்லை. ஏன்னா jayam ravi இயல்பாகவே வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர்.
அவரும் கூட இப்போ ஆடியோ லான்ச்சில் பேசும்போது கூட சொல்லியிருப்பார், என்னோட பர்சனலாக பர்சனலாக இதுக்கு விடுங்க.
அதனால தான் அவர் சொல்கிறார் கேட்டினா ரொம்ப ஏன் ஜென்டில்மேன் நம்ம சொல்கிறோன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு முரடன் கிடையாது, ரப்பிஷான ஆள் கிடையாது, ரொம்ப சாஃப்ட் நேச்சர். ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் ப்ரெஷர் தாங்க முடியல. அந்த ப்ரெஷருக்கும் ப்ரெஷருக்கும் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காரு. இதுக்கு மேலே இவங்க கிட்ட வாழ முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்கார். பிள்ளைகளுக்காக கூட அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாலும் கணவன் மனைவி ஆகிட முடியாது. ஸோ கணவன் மனைவின்றது அது அது வந்து அது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்துடும். அந்த சிஸ்டத்தில் எல்லாமே இருக்கும். அன்பு, காதல், நேசம், பாசம், கோபதாபம் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்க அந்த பெண் இவரோட அந்த டான் அந்த சிங்கர் வந்து இவரோட பழகினான்னு சொன்னாலே அவங்க மனைவி ஆகிட முடியுமா? ஆர்த்தி இடத்துக்கு போயிட முடியுமா? அந்த மாதிரி போக முடியாது.
முடியாது.
என் நான் தான் சொல்கிறேன்னு கேட்டேன், அந்த சிங்கருக்கும் இவருக்கும் காதல் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா மனைவி இடத்த இட முடியாது, இடத்த பிடிக்க முடியாது. நீங்கள் உடல் ரீதியாக தொடர்பு இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா மனைவின்ற அந்தஸ்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கர் அடைய முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தில் நிறைய அதுக்கு உதாரணங்கள் இருக்குது. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு எந்த ஆணும் பெண்ணும் பேசவே முடியாது. காதலி வேற, தோழி வேற, மனைவி வேற. அதுவும் பதினைந்து ஆண்டு காலம் வாழ்ந்த ஒரு மனைவி அந்த இடத்த இன்னொருத்தர் வந்து பிடிச்சிட முடியும்னா நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாது. அது சிங்கரை நினைச்சாலும் முடியாது. சிங்கர் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு கேளுங்க, அவங்களுக்கு வந்து ஆதரவு இல்லை. நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், இங்கே கணவன் மனைவி உறவு வந்து இறுக்கமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து மூன்றாவது நபர் உட்கார மாட்டாங்க. ஆர்த்திக்கும் jayam ravi ரவிக்கும் நல்ல காதல் இருந்திருக்கு, கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த இறுக்கம் இல்லை. அந்த இறுக்கம் இல்லாதனால அங்கே வந்து உட்காந்துட்டாங்க. மாமியார் வந்து உட்காந்துட்டாங்க. யாருக்கு? ஜெயம் ரவிக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, யார் நீங்கன்னா நீங்கள் இல்லை, நான் சொல்கிறது வந்து ஆர்த்தி நினைக்கிறாங்க. இல்லை இந்த இடத்துல வந்து அந்த டான்ஸர் வந்து கெனிஷா வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு. இங்கே யார் குற்றவாளி? ஆர்த்தி வந்து அம்மாவை விட்டுருக்கூடாது. உங்களுக்காக அம்மா வந்து உட்காந்துட்டாங்க, ஜெயம் ரவிக்காக அந்த பொண்ணு வந்து உட்காந்துட்டாங்க, இவ்வளோதான். அப்போ இந்த உறவு முறை வந்து இறுக்கமாக இருந்ததுன்னா காற்று கூட நுழையக்கூடாதுங்களா? அந்த அளவுக்கு கணவன் மனைவி வந்து அந்த ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்கிறேன். அதுக்காக எப்போவுமே வந்து கட்டி அணைச்சிட்டு சொல்ல வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறையில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா யார் வந்து உட்கார முடியும்? அம்மா உட்காந்து உட்காந்தாலும் தவறு தானே, ஆர்த்தியோட அம்மா வந்து உட்காந்தாலும் தவறு தான். ஆர்த்திக்கிட்ட அந்த நெருக்கம் இல்லை, அவர் நான் சரியாக தான் இருந்திருக்கிறார். எப்போ ட்ரீட்மெண்ட் போகிறார்? உங்களால் மன உளைச்சல் ஆன பிறகு தான் ட்ரீட்மெண்ட் போகிறார். நீங்கள் சொல்லுங்கள், அவர் காலேஜில் படிக்கும் போதே அந்த பொண்ணுக்கு தொடர்பு இருக்குது சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். உங்களால் மன உளைச்சல் ஏற்பட்டு தான் அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறார். அப்போ ட்ரீட்மெண்ட் போகும்போது தான் அவங்களோட பழக்கம் ஏற்படுது. பழக்கம் தான், நட்பு தான். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அதை தாண்டி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். வாழ்க்கை ஒரு தடவை தான், நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து சூடு போட்டுக்க முடியாதுமா. உங்களுக்கான வாழ்க்கை நீங்கள் தேர்வு செய்யணும். அன்பு அதிகமாக இருக்குது, பாசம் அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் ரொம்பவும் நீங்கள் போட்டு நீங்கள் நசுக்குனீங்கன்னா அவ்வளோதான். அவன் அவன் தாங்கலை, அவன் விட்டுட்டு ஓடுற நிலைமைக்கு வந்துட்டான். ஐயோ வேணான்றான், எதுவுமே வேணான்றான், ஆயிரம் கோடி சொத்து நீ வச்சுக்கன்றான். இதை விட என்ன வேணும்? இத்தனைக்கும் அவன் பெரிய ஒரு நூறு படத்தில் நடித்து பெரிய சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கானா?
ஆனால் அப்படி இல்லைனாலும் இப்போ வரைக்குமே ஒரு நல்ல ஹீரோ அப்படின்ற ஒரு
நல்ல ஹீரோ தான்மா, நல்ல ஹீரோ தானே, நல்ல மனுஷனாகவும் இருக்கிறான்ல. மிஸ் பண்ணது நீங்கள் தானே. இப்போ நான் கேட்குறேன், இத்தனை படத்தில் வந்து ஹீரோயின் நடிச்சார்ல, ஹீரோயின் கூட நடிச்சார்ல, ஹீரோ நடிச்சார்ல, எத்தனை கதாநாயகர்கள் நடிச்சார், ஏன் அப்போல்லாம் சந்தேகம் வரல? ஏன் இப்போ இந்த சிங்கர் மேலே சந்தேகம் வருது உங்களுக்கு?
ஆர்த்தி அவருமே சில கிசு கிசுவெல்லாம் ஃபேஸ் பண்ணாங்கல்ல சார், அவங்க நடிகர் தனுஷோட.
இதெல்லாம் வந்து இவங்க எடுத்து விட்ட கட்டுக்கதை. இங்கே இருக்கிற வந்து இங்கே இந்த ஊடக பொறுக்கிகள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷோட சேர்த்து வச்சு வந்து இருக்க போட்டோம். அது வந்து ஒரு குரூப் போட்டோம். அதில் பக்கத்தில் இன்னும் பல நடிகைகள் இருக்கிறாங்க. இந்த சைடு தனுஷ் பக்கத்துலையும் சில நடிகைகள் இருக்கிறாங்க, இந்த சைட்லையும் நடிகர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனில் எடுத்த போட்டோ. போட்டோவை சேர்த்து எடுத்துட்டாலே வந்து நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு செலிபிரிட்டி வந்து ப அவங்க கூட பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். அதை வச்சே நீங்கள் தப்புன்னு சொல்லிட முடியுமா? சில பொறுக்கிகள் அதை பண்ணானுங்க. இதுக்கு வந்து தனுஷ் தான் காரணம், இவர் வந்து பொன்னியின் செல்வனை நடித்தார், சோபிதா இவர் கிசு கிசுக்கப்பட்டார், இதெல்லாம் பொறுக்கிகள், வியாபாரத்துக்கு ஊடக பொறுக்கிகள் பண்ண வேலை. அது உண்மை கிடையாது. உண்மையை தெரிஞ்சு விசாரித்து இதுதான் உண்மைன்னு சொல்லி பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஊடக வியாபாரத்துக்காக பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. இது ஊடக பொறுக்கிகள் பண்ண வேலை. அதனால் இதை தாண்டி மூன்றாவது மனிதர்கள் தலையிடாமல் இருந்தாலே இவங்களுடைய வாழ்க்கை வந்து சரியாக இருக்கும். குஷ்பு உட்பட சொல்ற குஷ்பு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, கணவன் மனைவி விட்டு பிரியறவன் நல்ல மனுஷனாக இருக்க முடியாது. முதல்ல நல்ல மனுஷன், நல்ல கணவன், நல்ல மனைவி சொல்லிட்டு குஷ்பு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? இது வந்து இன்னொரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம். நீங்கள் பிளவுபடுத்த பார்க்காது. முடிஞ்சால் சேர்த்து வைக்க முடியுமா உங்களால்? முடியாது. நீங்கள் நீங்கள் தலையிடாமல் இருந்தாலும் அவங்க சேர்ந்துருவாங்க. என்ன கேட்டால் நீங்கள் பேசாமல் இருந்தாலும் சேர்ந்துருவாங்க. கேட்டால் இவங்க தான் வந்து ரெண்டு பேரையும் காதலிக்க வச்சாங்கன்னு, அதான் நாசமாக போனது. நான் மீண்டும் நான் சொல்கிறேன், யாரும் மூன்றாவது நபர்கள், நடிகர்கள், நடிகை கூட உட்பட ஊடகங்கள் கூட கேட்டால் பிரிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. முடிஞ்சால் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்க. ஒரு முடியெல்லாம் மூடிட்டு போயிட்டே இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு அவங்களோட தொடர்பு, இவருக்கு ஜெயம் ரவிக்கு அவங்களோட தொடர்பு. ஜெயம் ரவி பற்றி இவனுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்ல மாட்டான். இவனுக்கு தேவைன்னு கேட்டால் இவன் ஊடகம் ஓடணும், இவனுக்கு நெகட்டிவான விஷயத்தை கொட்டணும், அப்போ நல்லா போகணும். ரெண்டு பேர்கிட்டயுமே தவறு கிடையாது. ரெண்டு பேர்கிட்டும் அங்கே புரிதல் இன்மை தான், அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து மிஸ் ஆகுது. அது காரணம் இந்த சைடில் மாமியார், அந்த சைடில் சொந்த பந்தம், இந்த சைடில் சொந்த பந்தம்.